பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு முறையும் நம்ம செய்யற சோப்புல ஒவ்வொரு வித்தியாசங்களை நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சார்கோல் சோப்பு பண்றோங்க. சார்கோல் சோப்புல ஆக்டிவேட்டட் சார்கோல் ஆயில் சேர்த்திருக்கிறோம். அந்த ஆக்டிவேட்டட் சார்கோல் ஆயில் எப்படி செய்யறோங்கிறது வீடியோ போட்டிருக்கிறோம், அதை நல்லா பாருங்க, சரிங்களா? அதுக்கு பிறகுதாங்க நம்ம சோப்பு செய்யணுங்க. ஏன்னா நீங்க சோப்புல வந்து சார்கோல் பவுடர் சேர்த்து நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா பாத்ரூம்ல பூரா நம்ம பாத்திரம் விளக்கணும்னா எப்படி போகும் பாத்தீங்களா, கரித்தூள் அது போல போகுங்க. அதனாலதான் நம்ம ஆக்டிவேட்டட் பண்ணி அந்த ஆயிலை சேர்த்தோம் அப்படின்னா சோப்பு தரமா இருக்குங்க. அடுத்தது நல்ல ஹார்ட்னஸா இருக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு கிலோவுக்கு சோப்பு செய்யறோம். அதை வந்து நீங்க நூறு கிராமுக்கு செஞ்சு பாருங்க வீட்டுல, புரியுதுங்களா? இப்ப ஒரு கிலோவுக்கு என்னென்ன எடுத்து வச்சிருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, முப்பது கிராம் பர்ஃபியூம், நூத்தி எழுபத்தஞ்சு கிராம் கேஸ்டிக் சோடா, முன்னூத்தி ஐம்பது கிராம் ஆர்ஓ வாட்டரு, சரிங்களா? அதுக்கு அடுத்தது முந்நூறு கிராம் ஆக்டிவேட்டட் சார்கோல் ஆயில், சரிங்களா? அடுத்தது ஐம்பது கிராம் வெண்ணெய், ஐம்பது கிராம் விளக்கெண்ணெய். மீதி எவ்வளவு இருக்குன்னு பாக்குறீங்களா? அறுநூறு எம்எல்ங்க, அறுநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் இதில் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதுக்கு அடுத்ததுங்க, இந்த சோப்பு செய்யறப்ப எல்லாத்துக்கும் ஒரு பெரிய இது என்னன்னாங்க, இந்த மாதிரியான வேயிங் ஸ்கேலை நீங்க பயன்படுத்துங்க, அப்பதான் அக்யூரசியா இருக்குங்க. என்ன காரணம்னா, இப்ப நம்ம முப்பது கிராம் எடுக்கிறோம் பாத்தீங்களா பர்ஃபியூமு, இது முப்பது கிராம் நம்ம அக்யூரசியா இருக்கணும், ஓகேங்களா? அதுக்காக தான் என்னென்ன திங்ஸ் வேணும் அப்படிங்கிறத பூராமே நம்ம டேபிள்ல எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு டைரி, பேப்பர், பேனா, டைரி அல்லது ஒரு பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த முறை நம்ம சோப்பு செய்யறப்ப என்னென்ன தவறுகள் நடந்தது அதை ரெட்டிஃபை பண்ணணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு விவரமும் சொல்றாங்க. அடுத்தது ப்ரிகாஷனலா கேப்பு, கிளவுஸு இதெல்லாம் போட்டுக்குங்க, சரிங்க. இப்ப தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த தேங்காய் எண்ணெயோட இப்ப பாருங்க வெண்ணெயை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சார்கோல் சோப்புங்க நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குங்க. அதுவும் ஆக்டிவேட்டட் சார்கோல் பண்றோம் அப்படின்னாங்க, அதுக்கு மெயினா பண்ண வேண்டியது எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம தேங்காய் சிரட்டையில பண்ணணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியங்க. தேங்காய் சிரட்டையில பண்ணோம்னா தான் மெடிக்கேட்டடா இருக்குங்க. சித்த மருத்துவத்தில் நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அமேசான், பிளிப்கார்ட் அந்த மாரி நிறுவனங்க கிட்ட நீங்க வாங்கிக்கிங்க. ஏன்னா அவங்க இதுக்கு உண்டான சான்றிதழ்ல சரிபார்த்து தான் அவங்க வந்து விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. அதனால அந்த மாதிரி இருக்க நிறுவனத்துல வாங்கி பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க செஞ்சு பயன்படுத்துங்க. நீங்க செய்யறதுக்கு வழிமுறைகளை நம்ம வீடியோல நிறைய போட்டிருக்கிறோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வேணும், நீங்க ஃபேஸ் மாஸ்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்கோல் பவுடரு முதல் தரமான பவுடர் நாங்க தர்றோம், ஓகேங்களா? கீழ்கால நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதே மாதிரி ஆக்டிவேட்டட் பண்ணின சார்கோல் ஆயில் அது நம்ம வச்சிருக்கிறோங்க. அது வேணும்னாலும் நீங்க நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்கலாங்க. பாருங்க, இப்ப எல்லாமே போட்டாச்சுங்க. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய். இதை வந்துங்க கரைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம பிளெண்டரை யூஸ் பண்ணணுங்க.
ஒவ்வொரு முறை நம்ம செய்யறப்பவும் வடிகட்டிட்டு செய்யணுங்க. ஊற்றணும் பண்ணணும், அதெல்லாம் ஒரு ஒரு புரோட்டோகாலா வச்சுக்கிட்டாதான் நமக்கு சரியா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த சார்கோல் வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சார்கோல் ஆயில் நல்லா ஆக்டிவேட்டட் பண்ணி சூரியப்புடம் போட்ட ஆயில்ல பண்ணணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆயில்களை பூராமேங்க நம்ம எடை போட்டு எடுத்து வச்சிருக்கணுங்க, அதான் ரொம்ப முக்கியங்க. இந்த பாருங்க, ஆக்டிவேட்டட் பண்ணின சார்கோல் ஆயில் இருக்கு, அதை ஊத்திடுறோங்க. இதுல விளக்கெண்ணெய், வெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நம்ம சார்கோல் ஆயில் எல்லாமே ஒன்னா ஊத்தி இருக்கிறோங்க. இதை வடிகட்டிக்கணுங்க. இப்ப பாருங்க, எல்லாத்துக்குமேங்க இந்த நம்ம லை தயார் பண்றோம் பாத்தீங்களா? லை தயார் பண்றதுல வந்து அவங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் ஆகுதுங்க. கேஸ்டிக் சோடாவுல தண்ணியை ஊத்துறதா அல்லது தண்ணியில கேஸ்டிக் சோடாவை போடுறதா அப்படின்ட்டு. இங்க பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்குது பாத்தீங்களா? இது போல இருக்கணும் அப்படின்னா நீங்க தண்ணியில கேஸ்டிக் சோடாவை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நீங்க பண்ணுனீங்கன்னா அற்புதமான லை கிடைக்குங்க. ரெண்டாவது மேல வந்து பாருங்க, எந்த ஒரு பாடை மாரி படியாது. அது மேல பாருங்க எந்த ஒரு லேயரும் இல்லாம இருக்குங்க. அற்புதமா இருக்கும். இப்படிதான் இருக்கணுங்க. சூடு ஆறுனதுக்கு பிறகுதாங்க ஊத்தணும். மெலிசா ஊத்தணுங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஒன்னு கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் ஏதாவது ஒரு பக்கம் சுத்தணுங்க. எவ்வளவு நேரம் சுத்தணும்னு பாக்குறீங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது நிமிஷமாவது சுத்தினாதாங்க செட் ஆகும். அதே மாதிரி சோப்புல பாருங்க, மேல வெள்ளை கலர் படியும். அந்த வெள்ளை கலர் எதனால படியுது அப்படின்னா நீங்க இந்த மிக்சிங் வந்து சரியா இல்லாதனால படியுங்க, அல்லது கேஸ்டிக் சோடாவோட அளவு அதிகமா இருந்தா படியும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த வேயிங் ஸ்கேல்லாம் கரெக்டா பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. இந்த கப்பு கணக்குல போட்டீங்கன்னா தான் இந்த நாற்பத்தி எட்டு நாள் வச்சிருந்து பயன்படுத்தணும்லாம் சொல்லுவாங்க. இது வித்தின் எ வீக்ல ஒரு வாரம் நீங்க பிஹெச் பேப்பரை வச்சு பார்த்துட்டு நம்ம சோப்பை பயன்படுத்தலாங்க. இது மாதிரி செஞ்சோம்னா செட்டிங் டைம் வந்துருச்சுங்க. நம்ம பர்ஃபியூம் ஊத்திட்டு இருக்கிறோம். பர்ஃபியூமும் எவ்வளவு மெலிசா ஊத்த முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா ஊத்தணுங்க, அதான் ரொம்ப முக்கியம். நேர்களே, இந்த மாதிரி நீட்டா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா மிக எக்ஸலண்டா வந்திருக்குதுங்க. இப்போ செட்டிங் டைம் ஆயிடுச்சு, நம்ம மோல்டுல ஊத்திடலாங்க. பாருங்க, ஊத்துறப்ப எவ்வளவு நல்லா திக்கா வந்திருக்குது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்குது பாத்தீங்களா? இது போல தாங்க இருக்கணும். இது போல இருந்ததுன்னா தான் சோப்பு தரமா இருக்கும், நல்ல ஹார்ட்னஸ் ஆகுங்க. அதுக்காக தான் நாங்க சொல்றோம். நேர்களே, இப்ப பாருங்க, அருமையா நமக்கு சோப்பு வந்திருக்குதுங்க. பாருங்க, அதே போல ஏற்கனவே நாங்க செஞ்ச சோப்புலையும் மிக அற்புதமா இருக்குது பாருங்க. நல்ல ஹார்ட்னஸ் இருக்குது, எந்த ஒயிட் லேயரும் வரல, அற்புதமா இருக்குது, கைக்கு அடக்கமா இருக்குது பாத்தீங்களா? இந்த மாதிரி தாங்க சோப்பு இருக்கணும். இந்த ரெக்டாங்குலர்ல பண்றது, டிசைன்ல பண்றது, இதெல்லாம் வந்து ரெகுலரா பண்ண முடியாதுங்க. சரிங்களா? இந்த மாதிரி இருந்ததுன்னா தான் ஸ்டாண்டர்டா இருக்கும், நல்லா இருக்கும். இது போல சோப்பு நீங்க வீட்டுல செய்யுங்க. சரிங்களா? நம்ம சொன்ன ஃபார்முலாவில செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. கீழ்காணும் நம்பர்ல எங்களுக்கு சோப்பு வேணும்னு சொல்லி நீங்க வாட்ஸ்அப் பண்ணுனீங்கன்னா எங்களோட அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஆளுங்கிற பட்டன் அமுக்குனீங்கன்னா தான் நாங்க போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களை வந்து சேருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.